கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செய்துக்கடி பொண்ணு ரத்தினமே.
வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, ஆக்க வேண்டாம், மறிக்க வேண்டாம், அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பு இருந்தால் போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை பண்புடனே பார்த்துக்குவேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, விளக்க வேண்டாம், துலக்க வேண்டாம், வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்க ரத்தினமே, வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, கொட்ட வேண்டாம், புடைக்க வேண்டாம், குடமுடமும் பறிக்க வேண்டாம், குணம் இருந்தால் போதுமடி தங்க ரத்தினமே, உனக்கு குண்டு மல்லி வாங்கி தார பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, கொலுசு மேல கொலுசு போட்டு கோவிலுக்கு வந்த பெண்ணே, கோவிலிலே வேஞ்ச மலர் தங்க ரத்தினமே, கொலுசு கூட நிலையலையே பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, கோடாரி கொண்ட போட்டுக்கிட்டு கோவிலுக்கு வந்த பெண்ணே, கோவிலிலே வேஞ்ச மலர் தங்க ரத்தினமே, கொண்ட கூட நிலையலையே பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்துக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டமாட வந்த பெண்ணே, ஆட்டத்திலே வேஞ்ச மலர் தங்க ரத்தினமே, அலங்காரம் நிலையலையே பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே, வெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே பூவானஞ்சோலையிலே பூ பொறிக்க போகையிலே பூவே உன்னை பார்த்தனடி தங்க ரத்தினமே. உந்தன் புஞ்சிரிப்பை காட்டுமடி பொன்னு ரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே.
அப்படியா?
உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொன்னு ரத்தினமே.
பெண்ணே சிமிக்கி கம்மலும் போட்டுக்கிட்டு செந்தூர பொட்டும் வச்சுக்கிட்டு சிலு சிலுன்னு போறவளே தங்க ரத்தினமே. நீயும் கிட்ட நில்லு நானும் வாரேன் பொன்னு ரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே.
அப்படியா?
உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொன்னு ரத்தினமே.
பெண்ணே காட்டன் சேலை கட்டிக்கிட்டு காசு மாலைய போட்டுக்கிட்டு காட்டு வழி போறவளே தங்க ரத்தினமே. உந்தன் காசு மாலை பதனமடி பொன்னு ரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே.
ஆமா.
உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொன்னு ரத்தினமே.
பெண்ணே காஞ்சியிலே பட்டு எடுத்து கஸ்தூரி பொட்டும் வாங்கி கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே. நீயும் கவலைப்பட வேண்டாமடி பொன்னு ரத்தினமே.
பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொன்னு ரத்தினமே.
பெண்ணே தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் தான் செஞ்சிருக்கிறான் தங்க ரத்தினமே. உன் அம்மா கிட்டே சொல்லிட்டு வாடி பொன்னு ரத்தினமே.
பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே.
ஆமா.
உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொன்னு ரத்தினமே.
மச்சான் பெட்டி வண்டியும் கட்டி வாங்க, பொட்டு தாலியும் கொண்டு வாங்க, கட்டிக்கிறேன் உங்களையே ஆசை மச்சானே. எங்க அப்பா கிட்ட பொண்ணு கேளுங்க நேச மச்சானே.
பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்க ரத்தினமே.
அப்படியா?
உன்னை கல்யாணம் தான் செய்திருக்கிறேன் பொன்னு ரத்தினமே.
தாம் தை.
தகதிகதோம், திகதிகதோம், தாதா தைய தையத்தோம் தை.